செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை அருகே ஆறாவது புத்தக திருவிழாவை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்தார். வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள புத்தக திருவிழாவில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஏராளமான நூல்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன.
எல்லா ஸ்டாலுமே இங்க ஐ மீன் அந்த தலைவர்களை பத்தி, காமராஜர், அப்புறம் அந்த இங்கிலீஷ் கிராமர் பத்தி பேசிக்ஸ், அப்புறம் மேக்ஸ், அது இல்லாம நிறைய இங்கிலீஷ் பொறுத்து, அது இல்லாம நிறைய தலைவர்களை பொறுத்து நிறைய இருக்கு. இங்க ஹிஸ்டரி பத்தி நீங்க நல்லா இது பண்ணிக்கலாம். ஜென்ரல் நாலேஜ் நல்லாவே வளரும். நீங்க வந்து பேசிக்கா படிக்க வேண்டியது எல்லாமே இருக்கும். இங்க வந்தீங்கன்னா டைம் வேஸ்ட்னா ஆகாது, நல்லா யூஸ்ஃபுல்லா பாத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வாசிப்பு திறன் தான் நல்லாவே வரும். இங்க தமிழ் புக்ஸ் நிறைய இருக்கு.
ஓசூர் அருகே மூன்று கிராமங்களில் வெறிநாய்கள் கடித்து குதறியதில் முதியோர், மாணவிகள் உள்ளிட்ட எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். அவர்களுக்கு ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சாலைகளில் சுற்றித் திரியும் வெறிநாய்களை போர்க்கால அடிப்படையில் கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரக்கோணம் அருகே அருந்ததிபாளையம் பகுதியில் இயங்கி வரும் அரசு மதுக்கடையால் பெண்கள் வெளியே நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மதுக்கடையை வேறு இடத்துக்கு மாற்ற வலியுறுத்தி அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், ஆட்சியர் அலுவலகம் என தனித்தனியாக சென்று பொதுமக்கள் மனு அளித்ததால் பரபரப்பு நிலவியது. வந்தவாசி அருகே உள்ள மேல்மா பகுதியில் மக்கள் எத்தனை போராட்டம் நடத்தினாலும் சிறு தொழில் பூங்கா வந்தே தீரும் என ஆரணி தொகுதி திமுக மக்களவை உறுப்பினர் தரணிவேந்தன் தெரிவித்திருப்பதால் கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இணையதள வணிகம் மூலம் கோடிக்கணக்கில் பணம் ஈட்டலாம் என ஆசை வார்த்தை கூறி தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட தொழில் அதிபர்களிடமிருந்து பத்து கோடி ரூபாய் வரை வசூலித்து மோசடி செய்த நபரை புதுச்சேரி காவல்துறையினர் கைது செய்தனர். மோசடி பணத்தில் சவுந்தரராஜன் என்ற அந்த நபர் வாங்கிய சொத்துக்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாமக்கல்லை அடுத்த கொண்டமநாயக்கன்பட்டி மலைக்குன்றிலிருந்து எந்தவித அனுமதியும் பெறாமல் பாறைக்கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டன. அவற்றை கடத்திச் செல்ல முயன்ற இருபதுக்கும் மேற்பட்ட ஊர்திகளை வருவாய்த்துறையினர் பறிமுதல் செய்தனர்.